உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அடுத்த அதிசயம் நிகழ்ந்த ஒரு அனுபவம் சொல்லுங்க சாமி.
எல்லாமல்ல குருவருள் திருவருள் இமயமலையில் கொண்டு சேர்ந்து அங்கு உள்ள மக்களுக்கு வள்ளல் பெருமானுடைய அருள் தன்மையை புரிய வைப்பதற்காக இயற்றிய அருள் அற்புதங்கள் எண்ணில் அடங்கா கொள்வேன்னு சொல்லியிருந்தாரு. அந்த நேரத்துல அதை வந்து நம்மை ஒரு கருவியாக வைத்துக்கொண்டு குருவருள் திருவருள் நடத்திய ஒரு அற்புதம் தான் அது. இதுல நம்ம ஒரு கருவி மாத்திரம்தான். இந்த ஜோதி பர்வதம் கங்கை நடுவில் ஓடுகின்றது. கங்கைக்கு வடபாகம் ஜோதி பர்வதம், தென்பாகத்தில் வந்து மாயாப்பூர் என்று சொல்லக்கூடிய கிராமம் இருக்கின்றது. அந்த ஜோதி பர்வதத்துக்கு உண்டான நுழைவு வாயில் எங்க இருக்குன்னா மாயாப்பூர்ல தான் இருக்கு. 7 ஆண்டுகளாக காலை சரிவர இயக்கி நடக்க முடியாது. நிறைய ஸ்கேன் எடுத்துட்டாங்க, நிறைய மருந்துகளை உட்கொண்டார்கள். நம்ம பார்த்துட்டு நாடியை பார்த்துட்டு சிரித்து கொண்டே சொன்னோம், இவர் 2 தட்டு 2 குத்து 2 மிதி விட்டா ஓடுவார் இப்போ அப்படின்னு.
ம்.
தன்னுடைய பார்வை, தன்னுடைய கனவுகளில் வந்த ஒரு விஷயத்தை அவரிடம் கேட்ட பொழுது, ஓலைச்சுவடிகள் மூலமாக எடுத்து படித்து தந்த பொழுது, அமெரிக்க நாட்டில் அங்கே ஒரு கணபதி கோயிலை கட்ட வேண்டும் என்ற வள்ளல் பெருமான் மிக அற்புதமான சமீபத்தில் கலியுகத்தில் நமக்கு இருந்த மிகப்பெரிய பொக்கிஷமாக இருந்த வள்ளல் பெருமான் அவர் வந்து கொடுத்த சாகாக்கலை, நோயற்ற வாழ்வு, முதுமையற்ற வாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு.
ம். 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 ம்.
இந்த பயணம் வந்து ஜோதி பர்வதம் என்பது அதை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க அதை விட்டு கீழெல்லாம் என்ன செய்ய முடியாது, இறங்கி வரக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ.
அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக அருள் மாட்சிமை கொண்டது இந்த ஜோதி பர்வதம்.
ம்.
தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையை வெற்றியின் உச்சத்துக்கே சென்ற அன்பர்களும் அங்க இருக்காங்க. குறிப்பிட்ட அன்பர்கள் தான் நம்ம அதை கொண்டு போவோம். அதிக அளவில் அன்பர்களை அழைத்து செல்ல மாட்டோம்.
ஆதன் ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். குழப்பம் ஏற்பட்டிருக்கு மனதுல, குழப்பத்திற்கு பின்பு தெளிவு ஏற்படும். இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு மட்டும்தான் இருந்தோம். நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தந்துட்டு இருக்குது. நோயிலிருந்து விடுபடலாம், மனக்கவலை உங்களை விட்டு போகும். என்ன பயிற்சி செய்யணும், மிக சரியான மருத்துவத்தை நீங்க தேர்ந்தெடுக்கணும், மூலிகைகள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், இதெல்லாம் தாண்டி சுவாமிகள் இமயமலை செல்லும் பொழுது ஏற்பட்ட மாற்றங்கள் அதையும் சொன்னாங்க. இமயமலை செல்வதற்கு வாய்ப்பு இருக்கான்னு நீ கேட்கலாம். இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய அனுபவங்களோடு நம் நிலையத்தில் காத்திருக்கிறார் ஞானாலயர் வள்ளலார் கோட்டம் நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்த சுவாமி அவர்கள். அவரிடம் கேட்டு நிறைய விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். வணக்கம் சாமி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல குருவர்களால் திருவருளால் அனைத்து ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்களுக்கும் என் அன்பில் கலந்த செந்தில் ஐயா அவர்களுக்கும் அனந்த கோடி அருளாசிகள்.
ஆன்மீக வாரம். ஆன்மீகத்தில் வந்து சொல்லி கேட்டவர்களிருந்து அனுபவச்சேரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்புன்னா அது இறையருள் கூடி வந்ததுனால தான் நீங்கள் ஒரு அறிமுகம், உங்கள் அறிமுகத்தினால் இவ்வளோ பேருக்கு உண்டான உங்கள் அனுபவங்கள் போயிட்டு இமயமலை அனுபவங்கிறது உண்மையிலே புல்லரிக்க வைத்த ஒரு விஷயம். திரைப்படத்தை எடுக்கக்கூடிய ஒரு சொல்லும் பொழுது அவர் எந்த உணர்வோட, அவருடைய கதை அது, அவரோட குழந்தை அது, அவங்களோட அனுபவத்தை சொல்லும்போது நாங்களும் பயணிச்சவங்க கூடவே. அடுத்த அதிசயம் நிகழ்ந்த ஒரு அனுபவம் சொல்லுங்க சாமி இமயமலை.
சோதனை இல்லாமல் ஒரு சாதனை இல்லை. நல்லோர்கள் வல்லோர்கள் சோதனை எல்லாம் சாதனையாக்குவார்கள்.
ம்
பலகீனமானவர்கள் சாதனையெல்லாம் சோதனையாக்குவார்கள். எல்லாமல்ல குருவர்கள் திருவருள் இமயமலையில் கொண்டு சேர்ந்து அங்கு உள்ள மக்களுக்கு வள்ளல் பெருமானுடைய அருள் தன்மையை புரிய வைப்பதற்காக எம்மையும் ஒரு கருவியாக கொண்டு இயற்றிய அருள் அற்புதங்கள் எண்ணில் அடங்கா.
ம் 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 ம்
அவற்றில் ஒன்று,
ம்
அதற்கு அடுத்ததாகவே அங்கு உள்ள இளைஞர்கள் மத்தியில வள்ளல் பெருமானுடைய அருள் ஆற்றலை பதிக்க வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமான் ஒரு திருவிளையாடலை அங்கு நிகழ்த்தினார்.
ஆ
இந்த ஜோதி பர்வதம் கங்கை நடுவில் ஓடுகின்றது.
ம் ம்
கங்கைக்கு வடபாகம் ஜோதி பர்வதம், தென்பாகத்தில் மாயாப்பூர் என்று சொல்லக்கூடிய கிராமம் இருக்கின்றது.
ம் ம் ம்
அந்த ஜோதி பர்வதத்துக்கு உண்டான நுழைவு வாயில் எங்க இருக்குன்னா மாயாப்பூர்ல தான் இருக்கு.
ஆ ஆ ம் ஆ.
பாருங்க, அற்புதத்தை பாருங்க. நடுவில் கங்கை, இந்த சைடுல மாயை, அந்த சைடுல ஜோதி.
மாயையை தாண்டி கங்கை கிட்ட
மாயை தாண்டி மாயை வென்றுதான் என்ன செய்யணும், கங்கையை கடந்து ஜோதியாகி அருட்ஜோதி ஆணேன் என்று அரையப்பா முரசு, அருள் ஆட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு என்று வள்ளல் பெருமான் சொன்ன சாதனை அங்கதான் நிகழ்த்த முடியும்.
கங்கையை கடக்கணும். எங்க போய் சார்? அவ்வளோ.
அதற்கு ஒரு திருவிளையாடலை இங்கு நிகழ்த்தினார்கள்.
ஆ ஆ
முகேஷ் பந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞர், அவருக்கு 7 ஆண்டுகளாக காலை என்ன செய்ய முடியாது, காலை சரிவர இயக்கி நடக்க முடியாது.
ம் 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 ம்
நிறைய ஸ்கேன் எடுத்துட்டாங்க, எக்ஸ்ரே எடுத்துட்டாங்க, நிறைய மருந்துகளை உட்கொண்டார்கள்.
ம் ம் ம்.
ஆனாலும் அவரால் சரிவர காலால் என்ன செய்ய முடியாது.
ஒரு காலில்.
ஒரு காலில் காலை இழுத்து இழுத்து தான் நடப்பார்.
ம்
அந்த ஒரு அதுல அப்படி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த முகேஷ் பந்துங்கிற அன்பரும் நரேந்திர போக்ரியால் சொல்லக்கூடிய அன்பரும், நரேந்திர போக்ரியால் இவரை கூட்டுவார், சாமி 7 வருஷமா இவரால் சரிவர நடக்க முடியல, ஏதாவது செஞ்சா அவர் நடப்பாரா சாமி, உங்களுக்கு புண்ணியமா போகணும்.
ம் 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 ம்
நம்ம பார்த்துட்டு நாடியை பார்த்துட்டு சிரித்து கொண்டே சொன்னோம், இவர் 2 தட்டு 2 குத்து 2 மிதி விட்டா ஓடுவார் இப்போ அப்படின்னு.
ம் <laughs> ம்
அப்ப அவரு சொன்னாரு, சாமி கையினால அடி வாங்குவதற்கு குத்து வாங்குவதற்கும் எனக்கு பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையில என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ம் ம்
இது வந்து வர்ம பாதிப்பினால் ஏற்பட்ட பாதிப்பு அவருக்கு.
ம். ம்.
நல்லா அடங்கல் வருமன்னு ஒண்ணு உண்டு.
ஆ.
அதுல சரிவர அந்த அந்த அடங்கல் முறையில சரிவர பண்ணி அவரை சரி பண்ணியாச்சுன்னு என்ன செஞ்சிடலாம்.
ஆ.
ஒரு 108 வர்மம், தொடு வருமம் 96, படு வருமம் 12, ஆக மொத்தம் 108 வர்மங்கள்.
ம்.
அதுல எல்லாவற்றுக்கும் சென்ட்ரலாக்குன்னு ஒண்ணு உண்டு, அடங்கல் வர்மம்.
ம்.
அதுல சரிவர அதை சரிப்படுத்தி இது பண்ணியாச்சுனாலே என்ன செஞ்சிடலாம், அதை இது பண்ணிக்கலாம். அப்போ எல்லாம் வல்ல குருவுள் திருவருள் நமக்கு கொடுத்த அந்த வர்ம முறையில கொண்டு அந்த 2 தட்டு 2 குத்து 2 மிதி விட்ட உடனே குடுகுடுன்னு ஓடினாரு.
ம்.
அப்போ அந்த பகுதி மக்கள் அனைவருக்குமே என்ன உண்டாச்சுது, ஒரு பெரிய ஒரு அதிசயம்.
ம்.
அந்தோ இது அதிசயம் என் சொல்வேன் என் சொல்வேன் மாதிரி 7 வருஷமா நடக்க முடியாம இருந்த ஒரு குடுகுடுன்னு ஓடுறாரு.
ம்.
3 வருஷமா வயிற்று வலியில துடிச்சு செத்து போன்னு சொன்னவர் என்ன செய்யறாரு, நல்லா இருக்கிறாரு.
வைத்து.
அதனால சாமி எங்க ஊர்ல இருந்து எங்களுக்கெல்லாம் நல்வழிப்படுத்தணும்னு அவங்க அழைத்து கொண்டு போன இடம், இரும்பை எப்படி காந்தம் இழுக்குமோ அதுபோல எம்மை ஈர்த்த அந்த ஜோதி பர்வதம். அதுதான் வள்ளல் பெருமான் தனக்குன்னு தான் ஆலயமாக அமர்ந்து எல்லோருக்கும் அருள் பாலிக்கக்கூடிய அருள் ஆலயத்தை அமைக்க உத்தரவு தந்த இடம் தான் அந்த ஜோதி பர்வதம்.
எந்த வருடம் சாமி இந்த சம்பவம் நடந்தது?
இது 2001 நடக்குது.
எங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே தலைக்குனிவார். ஒரு 100-200 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த பாக்கியங்கள் கிடைக்கல. எத்தனை ஆயிரம் மைலுக்கு அங்கிட்டு போய் அங்கே வள்ளலாருடைய விஷயங்கள் உங்கள் மூலியமாக வெளிப்பட்டு ஒரு கிராம மக்களே உங்களை உயர்த்தி கொண்டாடின ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்குது. அதுல இருந்து வருடா வருடம் நீங்கள் இமயமலை பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த வருட பயணத்தில் நாங்கள்லாம் இருக்கிறோமா?
கண்டிப்பாக என் அன்புக்குரிய, ஏன்னா செந்தில்லையா இந்த பாமரசாமியோட அன்புக்கு மட்டும் இல்ல, இந்த பாருலகில் உள்ள பெரும்பகுதியான நல்லவரோட அன்புக்குரியவங்க நீங்க. அதே போல இந்த நல்ல நல்ல நிகழ்ச்சியை தரக்கூடிய ஆதன் தொலைக்காட்சி நிறுவனமும் என்ன செய்றீங்க, கண்டிப்பா பயணிக்கிறீங்க.
பயணிக்கிறோம். அவ்வளோ பேருக்கு அந்த அனுபவத்தை நம்ம தரப்போறோம்.
அந்த அனுபவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க நீங்க போன உடனே முதல்ல அனைத்து அன்பர்களுமே முதல்ல வரவேற்கிறது அன்பே சிவம் என்று சொல்லிதான் உங்களை வரவேற்பாங்க. அந்த தூய தமிழ் வார்த்தை நீங்க எங்க கேட்கலாம்? ஒரு 12,000 அடி உயரத்துல, கடல் மட்டத்துல இருந்து 12,000 அடி உயரத்துல நீங்க அங்க கேட்கலாம். அங்க கேட்டு வந்து இந்த பயணம் வந்து ஜோதி பர்வதம் என்பது அதை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்க அதை விட்டு கீழெல்லாம் என்ன செய்ய முடியாது, இறங்கி வரக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக அருள் மாட்சிமை கொண்டது இந்த ஜோதி பர்வதம்.
ம்.
இமயமலை என்பது மிக புனிதமானது.
ம்.
ஒரு 12 நாட்கள் பயணம்.
ம்.
இப்போ திருவண்ணாமலையில எப்படி அருட்பெருஞ்சோதி அண்ணாமலை ஆண்டவருடைய ஜோதி ஏத்துற மாதிரி இமயமலையில வந்து அருட்பெருஞ்சோதி மகா ஞான தீபம் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி கடந்த 20 ஆண்டுகளாக ஏற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு.
ஆ. ஆ. இந்த வருடம் ஏற்றக்கூடிய தீபத்துல குறைந்த நபர்கள் தான் உங்க கூட பயணிக்க முடியும்.
யாருக்கு விட்டக்குறை தொட்டக்குறை இருக்குதோ அவங்களால மட்டும்தான் இதுல வந்து ஒட்ட முடியும்.
ஓ,
இதுக்கெல்லாம் மேல யாரு தீராத முயற்சி அந்த ஆத்மார்த்தமான ஆர்வத்தோடு இருக்காங்களோ அவங்கதான் இதுல வர முடியும்.
முயற்சி ஆழ் மனதில் நினைக்கணும். சரி சரி சரி.
அந்த அந்த 12 நாள் பயணத்துக்கு இயற்கையே அதை என்ன செய்யும்?
வலி.
இமயமலை இடிந்து விழுந்தது, ரோடுகள் எல்லாம் தகர்ந்தன, வீடுகள் எல்லாம் நொறுங்கின, கங்கை கரபுரண்டு ஓடுகின்றதுன்னு செய்திகள் வந்தாலும் இந்த 12 நாள் பயணம் மட்டும் ஒரு தாய்க்கோழியோட இறக்கைக்குள்ள அந்த கோழி குஞ்சுகள் எவ்வளவு பாதுகாப்பா இருக்குமோ அதே போல வள்ளல் பெருமான் அருளால சித்தல் பெருமான் அருளால ஒரு அற்புதமான அருள் பயணமாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த 10 நாளும் ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய அருள் அனுபவங்களும் அருள் காட்சிகளையும் அதை வார்த்தைகளால விவரிக்க முடியாது, எழுத்துக்களால என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது.
ம் ம் ம்
வருடத்துக்கு ஒரு 12 நாள் வள்ளல் பெருமானுடைய ஜோதி பர்வதத்துல நிகழ்த்தக்கூடிய அருட்பெருஞ்சோதி மகாஞான தீபத்திற்கும் முருகப்பெருமானுக்கு 10,000 அடி உயரத்துல அங்க ஒரு அற்புதமான கிரௌஞ்சகிரின்னு ஒரு ஆலயம் இருக்குது.
ம் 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 ஆ
அங்கேயும் வந்துட்டாச்சுன்னா அதற்கு பிறகு கேதார்நாத், பத்ரிநாத் எல்லாம் சேர்ந்து அது 10 நாள் பயணம் இமயமலையிலே.
ம் ம்
ஒரு நாள் போவதற்கும் ஒரு நாள் வருவதற்கும் அந்த 12 நாள் ஒதுக்கியாச்சுன்னா இந்த 365 நாள் என்ன செய்யலாம், இடையிறாது நான் ஸ்டாப் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம். இந்த அனுபவத்தை அசை போட்டுக்கிட்டே வாழ்ந்துடலாம்.
ஆமா, அதாவது உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்களும் தன்னை புதுப்பிப்பதுக்கு
அடுத்த ஆகஸ்ட் எப்போ வரும்னு காத்திருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
புதுசுக்கு.
அந்த பயண ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க பண்ணிடுறீங்க. முன்னாடியே வந்துட்டாங்கன்னா பயணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள், தங்குவதற்கு உணவு எல்லாமே நம்மளால அரேஞ்ச் பண்ணி.
இப்போ இமயமலை பயணத்துல பாத்தீங்கன்னா பெரும்போது ஆர்வத்தோட நிறைய பேர் போயிருவாங்க.
ம்
அங்க முக்கியமானது உணவுங்கிறது முக்கியமான வேறுபாடு வேறுபடக்கணும். அங்க உள்ள அந்த கடுகெண்ணெய் சேர்ப்பார்கள்.
ம் ம்
அப்புறம் அங்க உள்ள உணவு முறைகள் ஒரு சில நாட்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அன்பர்களுக்கு இந்த தொல்லைகளே வரக்கூடாது என்பதற்காக இங்க இருந்து ஒரு கிச்சன் டீமே அங்க கொண்டு போயிடுவோம்.
சரி சரி.
இங்க தமிழ்நாட்டுல உள்ள ஒரு அறுசுவையான உணவு எங்க கிடைக்கும்?
ம்
இமயமலையிலையும் கிடைக்கும். அந்த அறுசுவை உணவு மட்டும் இல்லாம அருள் அற்புதம் இருக்கு.
ம் ம்
அந்த 12 நாள் பயணத்தை கலந்தாச்சுனாலே
ம்
theeratha noigal எல்லாம் தீர்ந்து போன அருள் அனுபவம் பெற்றவர்களும் இருக்கிறாங்க.
ம்
தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து வாழ்க்கையை வெற்றியின் உச்சத்துக்கே சென்ற அன்பர்களும் அங்க இருக்காங்க. அதனால விட்ட குறை தொட்ட குறை பாக்கி உள்ளவர்கள் தான் இது கிட்டும்.
ம் ம்
ஆனா முந்தினவங்க கையில மந்திர வாழ்ந்த மாதிரி யாரெல்லாம் முன்ன விட்டு குறிப்பிட்ட அன்பர்கள் தான் நம்ம அதை கொண்டு போவோம். அதிக அளவில் அன்பர்களை அழைத்து செல்ல மாட்டோம். ஆன்மீக தொலைக்காட்சி மூலமாகவும் செந்தில் ஐயா மூலமா கிடைக்கப்பட்டிருக்கோம்.
ம்.
அவங்களுக்கு வள்ளல் பெருமான் அருள் இருந்தா கண்டிப்பா அவங்க பயணத்துல வருவாங்க.
செந்திலுக்கு கிடைச்சிச்சு ஒரு சீட்டு, அது போதும். உங்க கூட பயணிச்சவங்களுடைய அனுபவமும் நம்ம பேசணும். நீங்க வந்து இவ்வளவு விஷயங்களை சாமியே சொல்ல கேட்டாலும் நான் அனுபவிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுத்த வருஷம் நான் சொல்லுவேன் போயிட்டு வந்துட்டு. இப்போ உங்க கூட இருந்து பயணிச்சவங்களுடைய அனுபவத்தை நம்ம கேட்டுக்கணும் சார்.
இதுல என்னன்னா, அதாவது லட்டு லட்டுன்னு சொல்வது பெருசல்ல, லட்டை எழுதுவது காண்பது பெருசல்ல, லட்டை அனுபவிச்சவங்க தான் அதை சுவைத்து அதை அனுபவிச்சவங்க தான் அதை சொல்ல முடியுங்கிற மாதிரி இந்த அருள் அற்புதத்தை இந்த பாமர சாமியின் மூலமாக எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் வள்ளல் பெருமானையும் சங்கரவசு பெருமானையும் எல்லா சித்தர் பெருமானும் அருள் அனுபவங்களை பெற்ற மிகப்பெரிய ஒப்பற்ற சாதனைக்கு சொந்தக்காரங்க தான் மேனாள் காவல்துறை தலைவராக இருந்து காவல்துறையில பெரிய பெரிய அரிய பெரிய சாதனைகள் எல்லாம் மிக லெகுவாக செய்து சாதனை படைத்த அவரை வந்து ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் என்று சொல்லலாம்.
ம். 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 ஆ. ம். ம்.
அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பெரிய அவங்களுடைய தந்த தெய்வமே புலிப்பாணி சித்தர் பெருமானுடைய மறு அவதாரம் என்றே நாம் சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு ஞானத்திலிருந்து வந்த வித்தாக இருக்காங்க நம்மளுடைய மேனாள் காவல்துறை தலைவர் ஐஜி கே பெரியய்யா IPS அவர்கள்.
ம். ம். ஆ.
அவங்க வந்து மிக அற்புதமான ஆற்றலுக்கு சொந்தமானவங்க.
ம்.
அவங்க வாயிலாக இந்த அவங்க அடைந்த அருள் அனுபவங்களையும் அருள் அற்புதத்தையும் அவங்க மூலமாக பகிர்ந்துகிட்டா அது ரொம்ப இன்னும் சுவையாக இருக்குமே.
ம். எனக்கு பாக்கியம் சாமி. ம்.
சாதனைக்கு அத்தனை பெரிய பெரிய சாதனைக்கு சொந்தக்காரனான நம்ம ஐஜி பெரியய்யா ஐயா நம்மளுடைய எல்லாருடைய அன்புக்கு ஏற்று அவங்க சில மணித்துளிகளை இங்கு ஒதுக்கி மக்களுக்கெல்லாம் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகங்கிற பெருநோக்கத்துல வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
அவர்கிட்டயே நீங்க என்ன செய்யுங்க, அந்த அனுபவத்துல கேட்டு எல்லாரும் பலன் பெற்றா சிறப்புடையதாக.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
அன்பே சிவம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
நிறைய முறை பேசும் பொழுது உங்களை தவிர்த்த ஒரு விஷயங்கள் சொன்னதில் எல்லா அனுபவங்களுக்குள்ளும் உங்களுடைய விஷயத்தை சொல்லுவார் சார். வந்து நிறைய விஷயங்கள் உள்ளடக்கினவங்க. நான் எனக்கும் எப்படின்னா அந்த இதை ஹோட்டல் சொல்றதை விட ஹோட்டலில் சாப்பிட்டு சொல்லுவாங்க, ஐயா சாப்பிட்டேன் ஒரு வேளை எனக்கு தொந்தரவு செய்யலை நல்லா இருந்ததுன்றப்ப அந்த அனுபவிச்சவரை சந்திக்கணுன்ற ஆசைக்கு நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கோம். முக்கியமான வேலைகள் நிறைய இருந்தாலும் இந்த ஆணையை நேரில் வந்து சொல்லணுன்றதை எப்படி அவங்களுக்கு அனுபவம் ஏற்பட்டது?
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கும் செந்திலையா அவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் இயற்கையிலேயே காவல்துறையில் பணிபுரிந்தாலும் விவசாய கல்லூரியில் படித்து ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து கிராமத்திலிருந்து பிறந்து வளர்ந்தவர். என்னுடைய தந்தையாரின் தந்தை அவர் கோயில்கள் எல்லாம் கட்டிய ஒரு சிற்பி, மிகப்பெரிய மகான். அவர் என்னுடைய தந்தையார் என்ன வந்து திரு ANK சாமி, ஓலைச்சுவடிகளில் மீனாட்சி நாடி ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓலைச்சுவடிகளில் மயிலாப்பூர், சென்னை மயிலாப்பூர்ல இருந்த இது ஒன்று.
ம்.
குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அமெரிக்க நாட்டில் நியூயார்க்கில் முதல் கோயில் கட்டப்பட்டது நமது பெசன்ட் நகர்ல அங்கே இருக்கக்கூடிய அறுபடை வீடு முருகன் கோயில், அதை அமைத்த டாக்டர் அழகப்பா அழகப்பன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மகானவர்.
ம். ம். ஆமாங்க. ம். ம்.
அவர் அப்பாவிடம்தான் அந்த ஆலோசனைகளை கேட்டு அந்த ஓலைச்சுவடிகள் மூலமாக அவருக்கு வந்த விஷன், பார்வை, தன்னுடைய பார்வை, தன்னுடைய கனவுகளில் வந்த ஒரு விஷயத்தை அவரிடம் கேட்ட பொழுது, ஓலைச்சுவடிகள் மூலமாக அடுத்து படித்து தந்த பொழுது, அமெரிக்க நாட்டில் அங்கே ஒரு கணபதி கோயிலை கட்ட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டு கிட்டத்தட்ட சுமார் 1974ஆம் ஆண்டில் Hindu Temple Society of North America என்ற ஒரு அமைப்பின் மூலமாக டாக்டர் அழகப்பா அழகப்பன் தலைமையில் அங்கே அமைக்கப்பட்டது.
ம். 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 ம்.
பின்னாளில் அவர் நமது சங்கராச்சாரியர் சுவாமிகள் அவர்கள் மூலமாக maha periyava மூலமாக இந்த அறுபடை வீடு, அறுபடை வீடு என்றால் அந்த பெசன்ட் நகர்ல பார்த்தோம்னா அத்தனை அறுபடை வீடு முருகன் கோயிலும் கருங்கல் திருப்பணியாக பண்ணப்பட்டிருக்கும்.
ம். மகா பெரியவர் சார். ம். ம். அவர் தான் சார். ஆ. ம்.
கருங்கல் திருப்பணியாக பண்ண இதெல்லாம் நாங்கள் எனக்கு சொந்த நேட்டிவ் என்பது செட்டிநாடு பகுதி, கடியாபட்டி, திருமயம் கடியாபட்டி என்று சொல்லக்கூடியது.
ஓ, காரைக்குடி. ம்.
அங்கே வந்து என்னுடைய தந்த தெய்வம் நமது குரு தாய் நமது இமயஜோதி திருஞானானந்தா சுவாமிகள் அவர்கள் குறிப்பிடுவது போல மிகப்பெரிய ஒரு மகான்.
ம். ம். ம்.
அவரை நான் தந்தையாக பார்க்காமல் அவர் ஒரு குருவாக, குரு ஸ்தானமாக இருந்து அவருக்கு இப்பொழுது கோயில் அமைத்து அங்கே வணங்கி கொண்டிருந்தோம்.
குருவாக. ம்.
சுவாமிகள் வந்துதான் அந்த கும்பாபிஷேகத்தை எல்லாம் சிறப்பாக பண்ணி வைத்தார்கள்.
ம்.
இப்பொழுது ஒரு வருடம் முடிந்துள்ளது. அவர் முக்கியமாக சொல்லக்கூடியது அந்த அன்னதானம்.
ஓ.
மனிதனுக்கு எதை கொடுத்தாலும் போதும் என்ற மனம் வராது. அந்த அன்னதானத்தை கொடுக்கும் பொழுது போதும் என்றது.
ம்.
அதுதான் நமது வள்ளல் பெருமான் குறிப்பிடுவது நமது சுவாமிகள் மூலமாக தெரிந்து கொண்டது ஜீவகாருண்யம்.
ம். ம்.
தவத்துக்கு தவமான ஜீவகாருண்யம் செய்தால் எனக்கு எந்த கடவுளை வணங்கக்கூடிய முறை தெரியாது, வழி தெரியாது, எது தெரிந்தாலும் பரவாயில்லை.
ம். ம்.
இந்த உலக பந்த பாசங்கள் எல்லாமே பதி பசி பதி பசி மதம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆணவம், கண்மம், மாயை, மாமாயை, துரோதை என்று சொல்லக்கூடிய நிலைகள்.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய உலகியல், அருளியல்.
ம். ம்.
பொருள் இல்லாருக்கு உலகில்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை என்று திருவள்ளுவர் பெருமான் குறிப்பிடுவது போல அந்த உலகியல்ல இருக்கிறன்னு சொன்னா நம்ம உறவுகள் அனைத்தும் இந்த உலகமே ஒரு நாடக மேடை என்பார்கள்.
அருள். ம்.
அந்த நாடக மேடையில் நமக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை சரியாக நடிக்கிறது, சரியாக செய்ய வேண்டும். சரியாக செய்ய வேண்டும் என்றால் நாம் தாய் தந்தைகளுக்கு குழந்தையாக பிறக்கின்றோம், பின்னர் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்கு சகோதரராக இருக்கின்றோம், பின்னர் நமது மனைவி துணைவியார், தன் நம்மளுடைய குழந்தைகள், அதை தொடர்ந்து வரக்கூடிய உறவுகள், அத்தனை உறவுகளுக்கும் நமது கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையின் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லக்கூடிய நிலையில் அந்த உலகம் நாடகம் என்றால் அதில் கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை சரியாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கையில அந்த அருளியல் என்று சொல்லையில நம்மளது ஞானம், நான் யார், எதற்காக, என் கடமை என்ன, இங்கே எதற்காக வந்திருக்கின்றோம் அப்படின்னு பார்க்கல. வள்ளல் பெருமான் மிக அற்புதமான சமீபத்தில் கலியுகத்தில் நமக்கு இருந்த மிகப்பெரிய பொக்கிஷமாக இருந்த வள்ளல் பெருமான் அவர் வந்து கொடுத்த சாகாக்கலை.
ம். ம்.
நோயற்ற வாழ்வு, முதுமையற்ற வாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு. தாய் குரு மிகச் சிறப்பாக சொல்வார்கள் நமது திருஞானானந்தா சுவாமிகள். அவரோட வாழும் வள்ளலாராக நம்முடைய இருக்கக்கூடிய பொக்கிஷமாக இருக்கின்றார். அவருக்கு சொல்லும் பொழுது அது அந்த கருத்துக்கள் எல்லாம் சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை என்றால் கோவிலுக்கு அல்லது வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வணங்குவது சரியை. அதை மெய்ஞானம் என்று சொன்னால் மெய்ஞானம் என்பது மெய்தீட்சை, மெய்யறிவு. ஆணவம், ஆணவத்திலிருந்து சித்தம், புத்தி, சித்தம், புத்தி, பிறகு மனசு, அறிவு. இது உலகத்துக்கு உட்பட்டது. பஞ்சபூதங்களுக்கு நமது இருக்கக்கூடிய நமது ஞானேந்திரியம் என்று சொல்லக்கூடியது பஞ்சபூதங்கள் என்றால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம் கீழே இருக்கின்றது, ஆகாயம் மேலே இருக்கின்றது. நிலம் என்பது தாயாக இருக்கின்றால் அனைத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பூமா தேவியாக இருக்கின்றார். அதுபோல அந்த நிலத்திற்கான நமது ஞானேந்திரியம் என்று சொன்னால் அது ஆணவம், நான் தான் பெரியவன், ஈகோ, பொறுப்புகள், உலகில் இருக்கக்கூடிய பொறுப்புகள், நான் படித்தவன், டாக்டர், இன்ஜினியர், எல்லாத்தையும் சொல்லலாம். எல்லா பொறுப்புகள், என்னென்ன பொறுப்புகள் இருக்கின்றோ அத்தனையும் சொன்னால் ஆணவம். அதே நேரத்தில் நிலமானது மெர்ஜ் ஆகக்கூடியது, வேற எதிலும் மெர்ஜ் ஆகுது, நீரில் தான் கரையும். அந்த நீர் போல நமக்கு சித்தம், நமது ஞானேந்திரியம். சித்தம் என்றால் சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளை பற்றிய ஒரே திங்கிங்ல இருக்கக்கூடிய அந்த திங்கிங் மாதிரி இருக்கக்கூடியது நீருக்கு இணையானது. பஞ்சபூதங்கள் நீருக்கு இணையானது சித்தமாக இருக்கின்றது. அது அந்தாறு இருக்கக்கூடிய அந்த நீர் நெருப்புக்கு செல்லும் பொழுது நெருப்பில் தான் நீர் மெர்ஜாகும். ஐசியா கட்டியாகலாம், இதுவாகலாம், ஆனால் ஆவியாக கூடியது அந்த நெருப்பு. அந்த நெருப்புக்கு இணையாதது புத்தி. புத்தி என்றால் அனைத்து விஷயங்கள் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புத்தி. புத்தி கூர்மையாக, கண் என்பது அதற்குரிய இது உறுப்பாக இருக்கின்றது, அந்த புத்தியாக இருக்கின்றது. அந்த நெருப்பிலிருந்து, நெருப்பு வேற எதுலையும் அணைக்க முடியாது, அனைத்தையும் பஸ்மமாக்கி கரியாக்கும். ஆனால் அது காற்றில் கலக்கும், காற்றில் ஒடுங்கும். அவ்வாறு ஒடுங்கக்கூடிய நெருப்பு காற்று அலைபாயும். நமது உடம்பில் புத்திக்கரும் மனசு, மனசு அலைபாயும். ஐம்புலன்கள் என்று சொல்லக்கூடிய கண், காது, வாய், மூக்கு, செவி, மெய், இந்த ஐம்புலன்களும் ஆசை கிடையாது. மனசுதான் ஆசையை தூண்டும். மனசு ஆசை. சித்தர் பெருமான்கள், வள்ளல் பெருமான், 18 சித்தர்கள், ஆதி சித்தர்கள், அவர்களெல்லாம் பிரபஞ்சத்தில் வாழ்பவர்கள். பிரபஞ்சத்தில் வாழ்பவர்கள், உலகத்தில் வாழ்பவர்களுக்கு தான் அந்த கிரகங்கள். அது சாதாரண மனிதர்களுக்கு கிரகங்கள் என்று சொன்னால் அந்த கிரகங்களே கட்டுப்படும் நமது சித்தர் பெருமான்களுக்கு. அதுபோல் அவர்கள் பிரபஞ்சத்தில் வாழ்பவர்களாக இருப்பதால் அந்த வெட்டவெளிக்கு இறைத்தன்மையை நோக்கி பயணிக்கக்கூடியது இது சொந்த வேலை. இதை புரிவதற்கு ஒரு குரு வேண்டும். குருவிடம் மெய்தீட்சை பெற வேண்டும். மெய்தீட்சை பெற்ற பிறகு மெய்ஞானத்தை நோக்கி பயணிக்க வேண்டும். அப்பொழுது பயணிக்கும் பொழுது நாம் மிக அற்புதமான ஒரு உணர்வு. காவல்துறையிலிருந்து எத்தனையோ ஸ்ட்ரெஸ், டென்ஷன் என்னுடைய பேக்ரவுண்ட்ல எங்க ஃபாதர், அந்த தாய், அந்த தந்தை தெய்வம், தாய் தந்தை, என்னுடைய தாத்தா, அவருடைய இதெல்லாம் அந்த லைன்ல இருந்து வந்ததுனால ஈஸியாக எனக்கு அவரோட இயல்பாக அதை தெரிந்து கொள்ள முடிந்தது. அந்த வழிகாட்டக்கூடிய நிகழ்வு கிட்டத்தட்ட 2018 இருந்து இன்றைய காலகட்டம் வரைக்கும் கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக ஒரு 15 புத்தகத்துக்கு மேல அவருக்கு சொன்ன குறிப்புகளை எடுத்துக்கொண்டு அவ்வாறு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அது பயணிக்கல நாளுக்கு நாள் பண்ணாலும் நம்மளை அந்த நம்ம என்ன சொல்லலாம், பியூரிஃபைங் அவர் சோல், நம்ம ஆன்மாவை, ஆன்மாவுக்கு உரிய கடமையை சொந்த வேலையை நோக்கி பயணிப்பது போன்ற ஒரு ஆத்ம திருப்தி, ஆத்மாவிற்கான திருப்தியை கிடைக்கின்றது. அதற்குரிய சரியான ஒரு குரு கிடைத்ததாகவே நான் கருதுகிறேன்.
ரெண்டு விஷயங்கள். குரு வந்து அப்பாவும் குருவா அமைஞ்சது. ஒவ்வொரு முறையும் தாய் குரு என்று சாமியை சொல்றதுங்கிறது உறவு முறைங்கிறது ரெண்டு உறவு முறை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. யார் யார் சொன்னா காவியும் வெள்ளுடையும் தரித்தவர்கள் ஆன்மீகவாதிகள். உங்களோட யூனிஃபார்ம்ல ஒரு ஆன்மீகவாதி நான் பார்க்கணும். ஏன்னா இந்த துறையில நான் உங்களோட பேர் மட்டும்தான் காதில் கேட்டு உங்களுடைய உத்தியோகம் கேட்டிருக்கேன். ரெண்டையும் வச்சு நான் ஒரு இமேஜின் பண்ணி வச்சிருந்தேன். அது எல்லாமே தவிடுபடி ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு முழு ஆன்மீக அன்பரா இவ்வளோ பெரிய விளக்கங்கள், எவ்வளோ பெரிய தத்துவங்களை எளிமையா சாதாரணமா சொன்னதுங்கிறது அந்த வம்சாவளி கொடுத்த ஒரு விஷயம், சரியான குரு கிடைச்ச ஒரு தன்மை, யாதன் ஆன்மீகத்துக்கு கிடைச்ச ஒரு பெருமை. நீங்க வந்து இருந்து உங்களுடைய கருத்துக்களை இவ்வளவு நேரம் எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி. நீங்க அந்த எளிமையை வந்து அந்த குருவிடமிருந்து கிடைத்தது. அவர்கள் சொல்வார்கள், நம்ம கடமை என்னன்னு சொன்னா அன்பு, பண்பு, பணிவு, கனிவு, உண்மை, ஒழுக்கம், சேவை. இந்த விஷயங்கள் இருந்துச்சுன்னாவே மிச்செல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், இந்த மலங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு அன்பு, பண்பு, பணிவு, கனிவு, உண்மை, ஒழுக்கம், சேவை அப்படின்ட்டு. ஒரு தாய் குரு என்று ஏன் குறிப்பிடுவது என்றால், தாயானவள் தன் குழந்தை இருக்கும் பொழுது அந்த 24 மணி நேரம் எந்த ஒரு பலனும் பிரதிபலனும் எதிர்பாராமல் அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கி உருவாக்கக்கூடியவள் தாய். தாய் சொல்லித்தான் தந்தை. தாயை சிறந்த ஒரு கோயிலும் இல்லை. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று சொல்கின்றோம். தெய்வம் நான்காவது இடத்தில் தான் இருக்கக்கூடிய நிலை. வாழும் தெய்வங்களாக நம்முடன் இருக்கக்கூடியவர்கள் அந்த தாய். அந்த தாய் வந்து ஒரு தாயை சிறந்த கோவில் இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. எந்த தாயும் தந்தையும் தன்னுடைய குழந்தை வீணாக போகணும்னு நினைக்க சொல்ல மாட்டாங்க. அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்கள் அனுபவத்தில் வந்த வார்த்தைகளாக நாம் மிகப்பெரிய உலக அளவில் சிறப்பான சேவை செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்களெல்லாம் வந்து இந்த உலகத்தில் எப்படி வெற்றி பெற வேண்டும், உலகத்தில் எப்படி நாம் வெற்றிகரமான மனிதர்களாக சேவை செய்யக்கூடியவர்களாக வர வேண்டும் என்பதை கொடுப்பவர்கள் அந்த குரு. எனவே குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவ மகேஸ்வரர், குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மைன் ஸ்ரீ குருவே நமக என்று சொல்லக்கூடிய குருவாக. அதை 3 பேரும் வந்துட்டாங்கன்னா கடவுள் நம்ம கூட வந்துடுவாங்க. அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம் சொன்னாங்க. அதனால அந்த தாய் குரு என்று, அதனால தான் தாய் குரு என்று.
மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி.
என்ன நேயர்களே, குருவை பார்த்தோம், பரவசம் அடைந்தோம். சரியான சிஷ்யர் தன்னுடைய அனுபவங்களை, குருப்பற்றின அனுபவங்களை புருவத்தை உயர்த்தும் அளவிற்கு தாம் பார்க்கும் பணி வேறு, ஆன்மீகத்தில் இந்த அளவுக்கும் திளைக்க முடியும். ஆன்மீகம் இருந்ததால் தான் சிறப்பாக செய்தேன்னு ஒரு சிஷ்யர் நம்மளுக்கு வந்து விளக்கங்கள் தந்திருக்கிறார். இது ஒவ்வொருத்தராலையும் முடியும். என்ன, நீங்க வந்து தொடர்பு கொள்ளணும், பயிற்சி செய்யணும், அதுக்கு நீங்க முயற்சி செய்யணும். நிகழ்ச்சியை பார்த்தோம், கீழே கமெண்ட் போட்டோம், நல்லா இருந்ததுன்னு இல்லாமல் ஒருவரும் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முயற்சிப்போம். மீண்டும் இதே போன்ற அடுத்த பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம், யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும், மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, சுண்டப்பாளையம், கோவை. Call 9566286001.